ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழனி ரொம்பவே பாவங்க. அவருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து தன்னுடைய அக்கா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்கா குடும்பத்துக்கூட இருந்ததுக்காக தன்னுடைய அண்ணனாக இருந்து ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு அவரை பழிவாங்குற விஷயங்கள் மட்டுமே போதாதுன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கல்யாண விஷயத்துலேயும் வந்துட்டு இவ்வளோ நாள் கெடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நிச்சயதார்த்தம் வைக்க போகிற இந்த டைமில் போய் இந்த முத்துவேலும் சக்திவேலும் இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்காங்கங்க. ஸோ இதனாலே அவர் மனசு ரொம்பவே விட்டு போயிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பழனி இந்த இடத்துல ரொம்பவே அவரை பார்க்குறதுக்கு பாவமாக தாங்க இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பண்ணிட்டாரு நிச்சயதார்த்தத்துக்காக. அப்போது பண்ணி கோவிலுக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்களை மட்டும் காணோம், மற்ற எல்லாருமே வர்றாங்க. இவங்களும் மற்ற எல்லாரையுமே welcome பண்ணிவிட்டு கோவிலில் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் யாருமே வரல. ஸோ இவங்களுக்கு வந்து மனசு ரொம்பவே விட்டு போயிட்டாங்க. என்னடா இது, பொண்ணு வீட்டிலேருந்து யாரையுமே காணோம், ஒருவேளை டிராஃபிக்கில் மாட்டியிருப்பாங்களோ அப்படின்னுலாம் பயந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணியும் அவங்க என்ன பண்ணலை, எடுக்கலை. அப்போது பாண்டியனுக்கு சந்தேகம் வருது. சரி ஒரு எட்டு போய் வீட்டில் பார்த்துட்டு வந்துடலாம், எதுக்காக அவங்க இப்படி பண்ணுறாங்க, நானும் வர்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதற்கு சரவணனும் செந்திலும் இருந்துட்டு இல்லை வேண்டாம், நீங்கள் போனீங்கன்னா சண்டை ஆகிடும், அதனால் பிள்ளைங்களே போயிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி கோமதியும் சொல்லிடுறாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. காந்திமதி பாட்டியும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. காந்திமதி பாட்டிக்கு ரொம்பவே இந்த இடத்துல அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, பொண்ணு வீட்டிலேருந்து வரல, இப்போவும் தன்னுடைய பையனுக்கு கல்யாணத்தில் இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. முக்கியமாக பழனி வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் வந்து யாருக்குமே எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர். ஆனால் அவருக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வரும்போது யாரால தான் தாங்கிக்க முடியும்? நம்மளாலே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவர் ரொம்பவே பாவம். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து தன்னுடைய அண்ணன் அக்கா குடும்பம் இவ்வளோதான் அவருடைய உலகம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர். வெளியில் அவர் வேலைக்கு போனால் கூட அவருக்கு நல்லா இன்கம் கிடைக்கும். ஆனால் அவர் பாண்டியன்கிட்டே என்ன பண்ணுறாருன்னா, உண்மை என்னன்னா பாண்டியன்கிட்ட ஒரு அடிமை மாதிரி தான் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவரை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி கோவிலுக்கு எல்லாருமே வந்ததுக்கப்புறம் தன்னுடைய அம்மா இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் ரொம்பவே வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ரொம்பவே யோசிக்கிறாரு, தன்னுடைய அம்மா வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய பார்வை எல்லாமே அவங்க அம்மா வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ற அதை நோக்கி தான் இருக்குது. ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க மேலே வந்துட்டு அவருக்கு அந்த அளவுக்கு என்ன பண்ணலை, அந்த எண்ணங்கள் வரல. ஏன்னா அவங்க வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சுல, பொண்ணும் நம்மளை பார்த்து ஓகேன்னு சொல்லிடுச்சு, ஸோ அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு தான் பழனிவேல் நினச்சிக்கிட்டு இருந்தார்.
ஆனால் இந்த இடத்துல தான் முத்துவேல் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பெரிய ஆப்பு வச்சுருக்காருங்க. நேற்று பொண்ணு வீட்டுக்கு போய் அவர் வந்து இல்லாத வேலைகளெல்லாம் பார்த்து வச்சுருந்துருக்காரு. ஸோ இப்போ மயிலோட அம்மா எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து எல்லாருமே பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னும் வரலையா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. ஐயரும் வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, நல்ல நேரம் போய்கிட்டே இருக்குது, பொண்ணை வர சொல்லுங்கள், பொண்ணு வீட்டிலேருந்து இன்னும் ஆள் வரலையா அப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்டோன்னே இந்த ரெண்டு பேரும் தேடி போயிருக்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்களுடைய தாய் மாமா இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த இடத்துக்கு வராரு, பொண்ணுடைய தாய் மாமா. அப்போது அவர்கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அவங்களாம் பின்னால் வர்றாங்களா, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்க, இந்த கல்யாணம் வந்துட்டு நடக்காது, இந்த நிச்சயம் வந்துட்டு நடக்காது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்க எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது திடீர்னு இப்படி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள், உங்களை நம்பி நாங்கள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே இங்கே பண்ணி வச்சுருக்குறோம், திடீர்னு நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் இந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாரு. அப்போது கோமதி வந்துட்டு அவங்களும் ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ பாண்டியன் சொல்கிறாரு, எதுக்காக திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க வந்து தகவல் மட்டும்தான் சொல்ல சொன்னாங்க, இந்த மாதிரி கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் தகவல் மட்டும் சொல்லிட்டு வந்துருன்னு தான் சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னோடனே இவங்களால தாங்கிக்கவே முடியல. பாண்டியன் சொல்கிறாரு, இருடா நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை வேண்டாம் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் செந்திலும் போகிறாங்க. அப்போ சரவணனும் செந்திலும் வீட்டுக்கு போனோடனே அந்த அம்மா வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வேளை என்னுடைய பொண்ணை போய் நான் வந்து ஒரு பாலும் குழியில் தள்ள தெரிஞ்சேன், அவங்க வந்து நல்ல சாமி மாதிரி வந்துட்டு எல்லா உண்மைகளையும் என்ன பண்ணிட்டாங்க சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டு செந்திலும் சரவணனும் உள்ளே போயிடுறாங்க. என்ன நீங்கள் எதற்காக கோவிலுக்கு வரல, என்ன நீங்கள் கிளம்பாமலே இருக்கீங்க, கோவிலுக்கு வந்துடலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்ட உடனே, இல்லைப்பா இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, நாங்கள் தான் சொல்லி அனுப்பிச்சிருந்தோம்ல, அப்புறம் எதுக்காக நீங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், தயவு செய்து எங்கள் மாமா எல்லாருமே அங்கே காத்துட்ருக்காங்க, நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, தயவுசெய்து சீக்கிரமாக வாங்க, அதாவது நிச்சயதார்த்தத்தை நடத்தணும்ல அப்படின்ற மாதிரி சரவணனும் செந்திலும் பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, நிச்சயதார்த்தம் நடக்காது, எங்களோட முடிவு தான், இந்த முடிவை போய் நீ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ இவங்க எதற்காக எதுக்காகன்னு சொல்லுங்கள், எதுக்காக எங்கள் மாமாவை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம மீனாவும் தங்கமயிலும் கூட போயிருக்கிறாங்க. அவங்களும் எடுத்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எங்கள் சித்தப்பா மாதிரி உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்துட்டு தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், அவரை மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் உங்கள் பொண்ணுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏமா கிடைக்காது, எடுபிடி வேலை பார்க்குற மாப்பிள்ளையா கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, எடுபிடியா, யாரை பார்த்து நீங்கள் எடுபிடின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, உங்ககிட்ட யார் இப்படியெல்லாம் சொன்னது? அவர் எங்கள் சித்தப்பா, அவர் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாரு, அதுக்காக நீங்கள் அவரை எடுபிடின்னு நான் சொல்லுவீங்க? எங்கள் அப்பா கிட்ட நாங்கள் எல்லாருமே எங்கள் அப்பாவுடைய கடையில் ஒர்க்கு தான் பண்ணுறோம், அதுக்காக அங்கே யாரும் எடுபிடி வேலை ஒன்றும் பார்க்கல, அது எங்களுடைய சொந்த கடை, நாங்கள் அங்கே வேலை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி செந்தில் சொல்கிறாரு. இங்கே பாரு தம்பி, நாங்களும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் வெளியில் விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் தானே எல்லா உண்மைகளும் தெரியுது. நேற்று வந்து இந்த மாப்பிள்ளையோடைய அண்ணன் ரெண்டு பேரும் எங்களை வந்து பார்த்துருந்தாங்க, அவங்க தான் எங்ககிட்ட எல்லா உண்மைகளையும் சொன்னாங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து அங்கே எடுபிடி வேலை பார்க்குறாரு, அவருக்கே அங்கே வந்து இருக்கிற இடமும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு மட்டும்தான் கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுட்டு அவர் வந்து அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அவனை நம்பி நீங்கள் எப்படி உங்கள் பொண்ணை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே வந்துட்டு ஒரு புத்தி வந்துச்சு, எங்களுக்கே ஒரு தெளிவு வந்துச்சு. அப்புறம் எப்படிப்பா நாங்கள் எங்களுடைய பிள்ளைய போய் ஒரு பாலுங்குழியில் எப்படிப்பா தள்ள முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அதற்கு என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் தயவுசெய்து அங்கே வாங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் ஃபங்க்ஷன் இடத்துக்கு வாங்க, அங்கே வச்சு நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவங்க இல்லை, நாங்கள் அதெல்லாம் வர முடியாது, எங்களுடைய முடிவு தான், நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது இவங்களும் எவ்வளவோ தூரம் பேசி பார்க்குறாங்க, கெஞ்சி பார்க்குறாங்க, ஆனால் அவங்க மனசு இறங்கவே இல்லை. இப்படி உங்கள் அப்பா வந்துட்டு பையன் பையன்னு சொல்கிறாரே, சொத்துல பங்கு கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, அதெல்லாம் கொடுப்பாரு, நீங்கள் வாங்க, அதை எப்படி எங்கள் சித்தப்பா கொடுக்காம இருப்பார், நீங்கள் இன்னைக்கு வந்தீங்கன்னா இதை பற்றி எல்லாமே அங்கேயே பேசிடலாம், தயவுசெய்து நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணு வீட்டிலேருந்து நாங்கள் கண்டிப்பாக வரல, எங்கள் பொண்ணுடைய வாழ்க்கை எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அதற்கு இவங்க கேட்குறாங்க, நேற்று பொண்ணும் தானே எங்கள் சித்தப்பா கிட்ட தனியாக பேசினாங்க, அப்போ அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு தானே சொன்னாங்க, அப்போ இன்றைக்கி நீங்கள் வேண்டான்னு சொன்னோடனே அவங்க எப்படி மனசு மாறி இருப்பாங்க, அவங்களுக்கு இதில் கஷ்டம்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, எங்கள் பொண்ணுக்கு எல்லாமே நாங்கள் சொல்கிறது தான், நாங்கள் சொன்னால் எங்கள் பொண்ணு அப்படியே கேட்டுக்கும், அவ்வளோதான், மற்றபடி நாங்கள் எடுக்கிறது தான் முடிவு, அவளுக்குன்னு தனியான முடிவெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, என்னங்க இது அநியாயமாக இருக்குது, அந்த பொண்ணு நேற்று பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே மாப்பிள்ளையை ஓகே பண்ணாங்க, அப்போ நீங்களாக இப்போ சுயேட்சையாக முடிவு எடுக்கிறீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா, இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா அப்படின்ற மாதிரி இவங்களும் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாம் எங்கள் குடும்பத்து விஷயம், அதில் நீங்கள் தலையிட வேண்டாம், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து இப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க பழையபடியும் பழையபடியும் கெஞ்சி பார்க்குறாங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இப்போ வந்து நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும், எங்கள் சித்தப்பா ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே எல்லாருமே இவங்க எப்படியாவது அந்த குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அவங்களுக்கு வேறு ஏதாவது தான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் நடக்க போகுது அப்படின்ற விஷயம் இன்னும் இவங்களுக்கு தெரியல. அப்போது கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வரவே இல்லை. அது தாங்க நடந்தது. ஸோ இவங்களும் வீட்டில் போய் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டாங்க, இருந்தாலும் அங்கே ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அவங்களும் வரமாட்டேன் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாங்க. ஸோ இதனால ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க 4 பேருமே. இதை எப்படி வந்து பழனிவேல்கிட்ட சொல்கிறதுனே அவங்களுக்கு சுத்தமாகவே தெரியலங்க. அவங்க ஒரு பக்கம் கண் கலங்கிக்கிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, மண்டபத்துக்கு வர்றாங்க. வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க கோவிலில் வச்சு. இங்கே பாருங்கள், அதாவது எங்கள் மாமா வந்து எடுபிடியெல்லாம் கிடையாது, ப்ளீஸ் நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு இவங்களும் எவ்வளவோ சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கலை அப்படிங்கும்போது இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே வந்து கோவிலில் சொல்கிறாங்க. பழனிவேல் ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாரு, காந்திமதியும் ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாங்க. அதாவது கடைசியாக நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா சித்தப்பா, அதாவது முத்துவேலும் சக்திவேல் அவங்க 2 பேரும் தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்சோடனே பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாரு, காந்திமதியும் ரொம்பவே கோவப்படுறாங்க. இவ்வளோ நாள் என் பிள்ளைய வாழ்க்கையை கல்யாணம் பண்ண விட மாட்டாமல் கெடுத்துக்கிட்டு இருந்தான், இப்போ கூடி வந்த வரனையும் இவன் வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காந்திமதி ரொம்பவே கோவப்படுறாங்க. இன்னைக்கு நான் கண்டிப்பாக அவனுங்க 2 பேரையும் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாண்டியனும் அதே மாதிரி தான் சொல்கிறாரு, இன்னைக்கு நான் கண்டிப்பாக அவனுங்க 2 பேரையும் சும்மாவே விட மாட்டேன், இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்குவாங்கன்னு நான் ஒரு நாள் நினைக்கல. சரி கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க கோவக்காரங்கன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு கேவலமான ஆளுங்களாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வரிஞ்சு கட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி சண்டைக்கு போகிறாரு. இனிமேல் என்னங்க சண்டை தான் நடக்க போகுது. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் எப்படி பழனிக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.